சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர்கள் சிவ அமுதா கேசவன் அம்மா மற்றும் சிவ ரோகிணி அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தலைப்பு பன்னிரு திருமுறை பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரிம்மா. சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மந்திரமாவது நீர் பார்க்க போறோம், பாடல் பார்க்க போறோம். முதல்ல குரு வணக்கம். சீரேறு நான் மறையும் செப்பரிய தந்திரமும் ஏரேறு நூல் பலவும் மேசரவே நாரோடுணர்ந்தாருளத்திலில கோங்கார தேவின் தனந்தாலினை நினைவான் சார்ந்து உன் மீது வைத்த நினைவான பற்றை ஒருபோதும் மாற்ற நினையேன். என் மீது வைத்த புரிவாம் உன் நட்பு மிடையாது இருக்க ஒரு கால் என் மீது பட்சம் இலையோ என்னை பெரிது நீ மறக்க வரினும் உன் மீது குற்றம் உரையேன் எனக்கு உணர்வாக உற்ற குகனே. ஓங்காரத்துள்ளொளியே எவ்வொளியினுள்ளுருவே ஈங்கமதாகாரமதை இரித்தருளும் சர்க்குருவே நீங்காதென் நிறைதரும் நினைவுண்ண அருள்வாயே பாங்கான குமர குருதாசனெனும் பரமகுருவே. வாழ்க, குருவே துணை. இப்போ பார்த்தீங்கன்னா நால்வர் தூதி மட்டும் சொல்லிட்டு நாம போயிடலாம். ஏன்னா இது எங்கள் குருதே பெருசாக வந்துருச்சு இல்லைங்களா? அதனால பூழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்யனும் நான் மறைம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருதேவாரமும் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. இப்போ நம்ம விநாயகர் துதிக்கு போயிடலாம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கல் தேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவு அருள்வாயே எந்த நுயிர் காதரவு தருள்வாயே. தம்பிதனக்காகவன தனைவோனே, தந்தை வளர்த்தாள் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. வினை தீர்த்த விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வந்துட்டாங்களா ரோகிணி சிவா?
திருநெல்லியானம் சிவா லைன்ல இருக்கேன் சிவா.
ரோகிணி சிவா பாடுங்க. நான் வந்து பதிகம் சொல்லிடுறேன். என்னம்மா அவங்க ரோகிணி பாடுறது ஃபுல்லா எக்கோ வருது.
நீங்களே பாடிடுங்கம்மா.
நானே பாடிடவா? சரி சரி. சிவா திருச்சிற்றம்பலம். இன்றைய பதில் வந்து திரு ஆலவாய் பதிகம், மதுரையில பதிகம். இந்த பதிகம் பாத்தீங்கன்னா விளக்கம் சொல்லிடுவா, லாஸ்ட்ல சொல்லுவா சிவா.
சிவா பதிகம் அம்மா பாட்டம் சிவா.
சரி பாடுங்க, பாட சொல்லுங்க, பாட சொல்லுங்க, பாட சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
அரோகரா, வேலனுக்கு அரோகரா. பதிகம் பாடுறோம் சிவா.
பாடுங்க பாடுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே.
வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயா திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானமளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயா திருநீரே.
எயிலது அட்டது நீரு இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொழிதரு சூலத்து ஆலவாயா திருநீரே. ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு பராவணமாவது நீரு பரவம் அறுப்பது நீரு தராவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அராணங்கும் திருமேனி ஆலவாயா திருநீரே. மாலொடு அயனறி ஆத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏல உடன்றிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமது உண்ட மிடற்று எம் ஆலவாயா திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருத இனியது நீரு என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தம் தகையது நீரு அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுர ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.
அமுதா அம்மையாரே. சிவா.
அமுதாமா?
சாரி சாரி, மியூட்ல போயிட்டு இருக்குது. ஹலோ.
சொல்லுங்கம்மா. விளக்கம் சொல்லுங்கம்மா.
சிவா திருச்சிற்றம்பலம். இப்ப அம்மையார் பாடின பாடல் வந்து திரு ஆலவாய் மதுரையில வந்து பாடிய பாடல். பாத்தீங்கன்னா மதுரை இந்த மந்திரமாவது நீருன்றத திருநீரை பத்தி தான் அவர் ஃபுல்லா பாடியிருப்பாரு. ஏன்னா மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரம்னா அழகு, அழகு கொடுப்பதும் நீரு, துதிக்க அந்த திருநீரும் துதிக்கப்படுவதும் நீரு, அப்ப தந்திரமாவது நீரு. சமயத்தில் உள்ள எப்ப வந்து நமக்கு வந்து துன்பம்னு வரும்போதோ அந்த நீர் எடுத்துக்கிட்டாலும் துன்பம் தீர்ந்து போயிடும். சமயத்தில் உள்ள செந்துவர் வாயுவை பங்கல் ஆலவாயான் திருவன், இது வந்து திருநீர் வந்து சிவபெருமானோட திருநீருன்னு சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான். இந்த திருநீர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டி நாட்டு தலைநகராக மதுரையில வந்து மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரை வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து சமண மதம் ஓங்கி சுத்தமா திருநீரை இடக்கூடாது சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னன் வந்து ஆர்டர் போட்டிருப்பாரு. அந்த பாண்டிய மன்னனோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா குலச்சிறையார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருநீர் கூட சந்தனத்தோட திருநீரை சேர்த்து வந்து தெரியாம பூசிட்டு இருப்பாங்க. இப்படிதான் நம்ம சைவத்தை தழைக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கடவுள் சிவபெருமானை வேண்டும் போது ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு பக்கத்துல வந்து வருவாரு. அப்ப வந்து குலச்சிறையார் அனுப்பி மதுரை ஞானசம்பந்த பெருமான் வந்து மதுரைக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து ஒரு குடில்ல தங்க வைப்பாங்க. அந்த குடில்ல வந்து ஞானசம்பந்த பெருமான் வந்து தங்கி இருக்கும்போது அந்த குடிலுக்கு வந்து தீ வச்சிருவாங்க. தீ வச்ச உடனே அந்த தீயை என்ன பண்ணுவாரு ஞானசம்பந்த பெருமான், இது வந்து அந்த சமணர்கள் வச்ச தீ இல்லை, இது வந்து பாண்டிய மன்னன் சொல்லிதான் நம்மளுக்கு தீ வச்சிருக்காங்க சொல்லிட்டு அந்த தீயை வந்து அவங்களுக்கு போக சொல்லிட்டு அனுப்பிடுவாரு. அதுக்கு பதிகம் பாடுவாரு. பதிகம் பாடி அந்த தீயை வந்து பாண்டிய மன்னனுக்கு வந்து வெப்பு நோயா மாறிடும். அந்த வெப்பு நோயை வந்து ரொம்ப தாங்கவே முடியாத அந்த பாண்டிய மன்னருக்கு தாங்க முடியாத அவர் துடிக்கும் போது ஞான சம்பந்த பெருமான் வந்து போயிட்டு வந்து பதிகம் பாடுவார். இந்த மந்திரபாத பதிகம் எப்படின்னா, ஒரு பக்கம் வந்து சமணர்கள் வந்து அவங்க பதிகத்தை பாடி வைக்கணும், திருநீர்ல அவங்க பதிகத்தை பாடி பாடணும், அந்த மயிலர்கள் இது பண்ணுவாங்க. ஒரு பக்கம் வந்து ஞானசம்பந்த பெருமான் வந்து மந்திரமாவது நீர் சொல்லி பூசுவாரு. அப்போ வந்து யாரோட இது சக்தியில வந்து சரியாகுது பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சமணர்கள் வந்து மயிலர்கள் அவங்க பதிக இது ஏதோ மந்திரம் சொல்லி பண்ணும்போது இன்னும் எரிய ஜாஸ்தியாகும், வெப்பு நோய் ஜாஸ்தியாகும். ஆனா ஞானசம்பந்த பெருமான் வந்து இந்த மந்திரமாவது நீர் பதிகத்தை பாடி திருநீர் வைக்கும்போது குளிர்ச்சியா குளிர்ந்துருவ, குளிர் அவருக்கு அந்த நோய் எல்லாம் போகும். அதனால சமணர்கள் சேர்க்கிறது வேண்டாம்னு சொல்லிட்டு ஞான சம்பந்த பெருமான் பாடி வச்சு திருநீரை ஃபுல்லா பூசின உடனே வந்து வெப்பு நோய் வந்து குணமாகிடும். அதன் பிறகுதான் உணர்வாரு பாண்டிய மன்னன். உணர்ந்து வந்து சைவ சமயத்தை வந்து தழைத்தோங்க செய்வாரு. இதுக்கு மூல காரணமே அவர் பாண்டிய மன்னனோட மனைவி வந்து குலச்செரியார். அவங்கதான் பாத்தீங்கன்னா மங்கையர்க்கரசி. அந்த ஞான சம்பந்த பெருமான் வந்து பாத்தீங்கன்னா மங்கையர்க்கரசியை வந்து வச்சு ஒரு பதிகமே பாடியிருப்பாரு. அந்த பதிகம் பாடினீங்கன்னா, மங்கையர்க்கரசி வளவர் கொன் பாவை அப்படி சொல்லிட்டு பதிகம் பாடியிருப்பாரு. இந்த ரெண்டாம் திருமுறையில அந்த பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தையும் பாடுங்க. அதனால திருநீரே மருந்து அப்படின்னு ஞான சம்பந்த பெருமான் சிவபெருமான் வந்து உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக ஞான சம்பந்த பெருமான் மூலமா இந்த நாடகத்தை நடத்தினாரு. இதுதான் இந்த திருநீற்றோட மகிமை. அதனால எல்லாரும் சைவ சமயத்துல இருங்க, எல்லாரும் 16 செல்வங்கள் பேர் பெருவாழ் வாழ்க, வாழ்க வளமுடன். ஏன்னா மந்திரமே நீரு, திருநீரு மந்திரம், அவ்வளவுதான். சிவா திருச்சிற்றம்பலம். என்ன சிவா?
அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. அருமையா இருந்துச்சு உங்க விளக்கம். அந்த சரி பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்வர்சேஷன் வரும்லமா சமணருக்கும் இவருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நீங்க உங்ககிட்ட இருந்த விபூதியை எடுத்து நீங்க சரி பண்ணீங்கன்னா நீங்க இல்ல இல்ல மேஜிக் கூட பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கோவில்ல இருந்து அவரே சொல்லுவாரு.
அதுதான் சொன்னேனே சிவா, அதுதான் சொன்னேனே.
சரி உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்கன்னு சொல்ல அப்புறமா கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்த விபூதியை எடுத்து இந்த பாட்டு பாடி பூசினதுமே அவருக்கு ஒன் சைடு அப்படியே கூலிங் ஆயிடும்.
ஆமா, கூலிங் அவங்க பண்ற போது எரிய ஆரம்பிச்சிடும், இவங்க கூலிங் ஆயிடும்.
ஆமா ஆமா
அதனால என்ன பண்ணுவாரு, அந்த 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 எரிச்சலாக்கப்பட்டது பாண்டிய மன்னன் வந்து வேண்டாம், அந்த சமணர்களை துரத்திடுவாரு, கழுவுல ஏத்திடுவாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா கழுவுல ஏத்தணும்ன்ற ஒரு ஆணை போட்டுருவாரு. ஏன்னா யாரோட இதுல அந்த நோய் தீருதோ அவங்கள வந்து தீராதவங்கள இப்ப சமணரோட இதுன்னா இல்ல கழுவுல ஏத்தக்கூடாது.
ம். ஆமா. ம்.
யாரோட இதுல நோய் தீருதோ அவங்களுக்கு வந்து நல்ல இது, அவங்க பக்கம் இவர் வருவாரு. நோய் தீரலைன்னா அவங்கள வந்து கழுவுல ஏத்திடணும்னு சொல்லிடுவாரு.
ஆமா
ஆனா ஞான சம்பந்தப்ப அவங்கள வந்து கழுவுல ஏத்த மாட்டாரு, அவங்களே வந்து இது ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஏன்னா அந்த சொல்லுவேன்.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற ஏதோ சொல்லணும்னு நினைச்சு அதுக்குள்ள மறந்துட்டேன்.
ஆமா. சரி சரி, ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுமா உங்க விளக்கம் ரொம்ப அருமையா இருந்துச்சு.
மறந்துட்டு. சிவா சிவா.
சிவரோகிணி அம்மா பாடின உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மலர்விழி.
மலர்விழி அம்மா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சிவா அவங்க ரிட்டையர்டு சிவா HM. அவங்க சிவனடியாரா இப்பதான் நம்ம இதுல வந்து எம்பெருமான் கருணை கொண்டு பரம்பொருள் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகேம்மா. சரி,
அவங்க வந்து பாடணுன்றதுக்காக இது இது பண்ண சிவா.
சூப்பர் சூப்பர்மா, யார் வேணாலும் பாடலாம்.
சிவாய நம, சிவாய நம.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. மோகன்ராஜ், பெஸ்ட் லைஃப், ரேணுகா, தேவிமா.
நன்றிகள். சிறப்பாக இருந்தது. நீரை பற்றிய கருத்துக்கள், நீங்க பாடிய பாடல்களும் பிரபஞ்சம் எங்களுக்கு இன்னைக்கு அருள் புரிஞ்சது கேட்கறதுக்கு.
நல்லா இருந்துச்சு. சிறப்பா.
சிவாய நம. நன்றிகள் அம்மா. வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா, நன்றி.
சிவாய நம்ம எல்லா அடியாருக்கும் சிவாய நம. நன்றி நன்றி நன்றி.
சிவாய நம சிவா. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. சிவாய.
வேற யாராவது பேசுறீங்களாம்மா? ஓகே, முடிச்சுக்கலாமா? குழுவில் இணைந்து பயணிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.